Kapil Dev யார் அவர்? ஆமா, அவர் ஒரு புகழ்பெற்ற முன்னாள் இந்திய cricket வீரர். அவருடைய cricket வாழ்க்கை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அவர் ஜனவரி 6, 1959 அன்று இந்தியாவின் சண்டிகரில் பிறந்தார். 1975ஆம் ஆண்டு தனது 16வது வயதில் ஹரியானா அணிக்காக முதல்தரப் போட்டியில் அறிமுகமானார். 1978 இல் இந்திய தேசிய அணிக்கு தேர்வு செய்யப்பட்டார். 1978 இல் பாகிஸ்தானுக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில் அறிமுகமானார். 1978 இல் பாகிஸ்தானுக்கு எதிரான ஒருநாள் போட்டியில் அறிமுகமானார். 131 டெஸ்ட் போட்டிகளில் விளையாடி 31.05 சராசரியில் 5248 ரன்களையும் 29.64 சராசரியில் 434 விக்கெட்டுகளையும் எடுத்துள்ளார். 225 ஒருநாள் போட்டிகளில் விளையாடி 23.79 சராசரியில் 3783 ரன்கள் எடுத்துள்ளார். 27.45 சராசரியில் 253 விக்கெட்டுகளை எடுத்துள்ளார். சாதனைகள். 1983 cricket உலகக் கோப்பை இறுதிப் போட்டியில் மேற்கிந்திய தீவுகளை தோற்கடித்து இந்தியாவை முதல்முறையாக உலகக் கோப்பை வெற்றிக்கு அழைத்துச் சென்றது. அதிவேகமாக 300 விக்கெட்டுகளை எட்டிய பந்துவீச்சாளர். வெறும் 63 டெஸ்டில் இந்த சாதனையை எட்டினார். இது 20 ஆண்டுகளுக்கும் மேலாக நீடித்த சாதனை. டெஸ்டில் அதிக விக்கெட் எடுத்தவர். 434 விக்கெட்டுகளுடன் 10 ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த சாதனையை வைத்திருந்தார். 200 ஒருநாள் விக்கெட்டுகளை வீழ்த்திய முதல் இந்திய வீரர். 1994 இல் இந்த சாதனையை நிகழ்த்தினார். விருதுகள் மற்றும் கௌரவங்கள். அர்ஜுனா விருது 1979, பத்மஸ்ரீ 1982, பத்ம பூஷன் 1991, விஸ்டன் ஆண்டின் சிறந்த cricket வீரர் 1983, ICC cricket hall of fame 2010. 1994 இல் சர்வதேச cricket டில் இருந்து ஓய்வு பெற்றார். 1999 முதல் 2000 வரை இந்திய தேசிய அணியின் பயிற்சியாளராக பணியாற்றினார். வர்ணனை மற்றும் பரோபகாரம் உட்பட cricket தொடர்பான பல்வேறு நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளார். கபில் தேவின் நம்பமுடியாத cricket வாழ்க்கை மற்றும் சாதனைகள் அவரை இந்திய cricket டில் அன்பான மற்றும் மரியாதைக்குரிய நபராக ஆக்கியுள்ளன. ஒரு லெஜெண்டை பற்றி தெரிந்து கொண்டோம். 1983 வேர்ல்ட் கப் நிகழ்வுகளை கொண்ட 83 மூவியை பார்த்தால் உங்களுக்கு மேலும் அவர் பற்றி புரிந்து கொள்வீர்கள்.